வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோவில் நம்ம என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டஃபே நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நேரத்தில் என்ன வேலைக்காக ஆட்கள் எடுக்கப்படுது, எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த டஃபே நிறுவனம் பார்த்தீங்கன்னா டிராக்டருக்கு தேவையான பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்குது. இந்த நிறுவனத்துக்கு இப்போதைக்கு ஆண்கள் மட்டும் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ முடித்தவர்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோவில் எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ட்ரிபிள் இ மற்றும் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் முடிச்சவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கியூசியில் உங்களுக்கான வேலைவாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அசம்பிளி, மெயின்டெனன்ஸ், மிஷின் ஷாஃப்டில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான டேக் ஹோம் சேலரி பதினாறாயிரம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்திற்கு அப்புறம் நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸின் அடிப்படையில் கன்ஃபர்மேஷன் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது, யூனிஃபார்மும் நமக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். வாரத்தில் ஆறு நாட்கள் மட்டுமே உங்களுக்கு வேலை நாட்களாக இருக்கும். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்கும்போது சென்னையில் மறைமலை நகரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை தெரிஞ்சுக்க அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். Thank you friends.